வணக்கம், இது மறுபக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில காங்கிரஸ் கட்சியின் கிருத்திகா தரன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். வணக்கம். வணக்கம் கிருத்திகா.
வணக்கம் தங்களுக்கும் தங்கள் நேயர்களுக்கும் jenram media அன்பர்களுக்கும்.
பாரத் ஜோடோ யாத்திரையில jenram மீடியால நீங்க வந்தீங்க, அதுக்கப்புறம் இப்பதான் சந்திக்கிறோம். இடையில வந்து பிற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல சேர்ந்து பங்கேற்றிருக்கிறோம். இங்க நீங்க மீண்டும் வந்தமைக்கு நன்றி. இன்னைக்கு ராகுல் காந்தியுடைய பிறந்த நாள். ராகுல் காந்தியால ஈர்க்கப்பட்டு காங்கிரஸ் கட்சிக்குள்ள வந்தவர் நீங்க, ஒரு தீவிரமான தொண்டர். அதனால அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவரை பற்றி உங்க கூட பேசுவதுதான் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ராகுல் காந்தி உங்களை அவ்வளவு தூரம் ஈர்ப்பதற்கு என்ன காரணம்?
என்னை தேர்ந்தெடுத்ததுக்கு நான் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த சமயத்துல. அதுவும் உங்களை போன்ற ஒருவர், அரசியலில் தீவிரமாக பணி செய்யும் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் ராகுல் காந்தி அப்படிங்கும்போது வெறுப்பை மட்டுமே சில வருடங்களாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம். நீங்களும் சரி நானும் சரி, நம்ம எல்லாருமே ஒரு நடுநிலை போக்கை கொண்டவர்கள். பொதுவாக இத்தனை வருஷம் நம்ம இப்படி நடுநிலை போக்கை தான் வச்சிருந்தோம், இந்த பக்கமோ அந்த பக்கமோ பேசாம இருந்தோம். ஆனா இன்றைக்கு நடுநிலை போக்கை விட்டு ஒரு சிறிது விலகி, அதாவது முழுக்க இல்ல கொஞ்சம் விலகி நம்ம ஒரு பக்கம் நிலைப்பாடு எடுக்க வேண்டிய அவசியம் வந்தது ஏன் அப்படிங்கிறது தான் இந்த ஜேர்னியோட முதல் கதை. இந்த விஷயத்துக்கெல்லாம் முடிவே இல்லையா, இந்த வெறுப்பான அரசியலுக்கு முடிவே இல்லையா, இந்த வெறுப்பை எப்படி நிப்பாட்டுறது அப்படிங்கும்போது ஒருத்தர் நான் அன்பை மட்டுமே பிரதானமாக எடுத்துக்கொண்டு ஒரு யாத்திரை நடக்க போகிறேன், அது கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நடக்க போகிறேன், அதில் மக்களை சந்திக்க போகிறேன் அப்படிங்கும்போது காங்கிரஸ்ல இருந்து ஒரு அழைப்பு, ஒரு 10 பேர் லேடிஸ் செலக்ட் பண்ணிக்கோ, நீங்க வந்து கலந்துக்க முடியுமாங்கும் போது முதல் முதலாக ராகுல் காந்தியை சந்திக்கிறேன். எனக்கு பெரிய இம்ப்ரெஷன்லாம் கிடையாது, ஆனா எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது. இதற்கு இந்த வெறுப்பை நீக்கி அன்பை தேடி செல்லும் ஒருவராக தான் ராகுல் காந்தியை அப்ப பார்த்தேன். அடுத்து அவரோட பயணம் பண்ணின பிறகுதான் அவரை ஆதரிக்கணும்னு முடிவு பண்ணேன். ஏன் அப்படின்னா ஒரு தலைவரா நம்மள ஒருத்தரை எடுத்துக்கிறோம், நம்மளோட எழுத்து அப்படின்னு ஒண்ணு இருக்கு, நம்ம ரொம்ப வருடமாக எழுதி கொண்டு இருக்கிறோம். அது பிளாக் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், புத்தகங்கள் ஆகட்டும், ஆர்டிகல்ஸ் ஆகட்டும், அந்த எழுத்தில் நான் இந்த தலைவரை பின்பற்றணும், இந்த தலைவரை ஏன் பின்பற்றணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா அதுக்கு உண்மையான எழுத்தா இருக்கணும். சும்மா போயிட்டு இந்த தலைவர் வல்லவர், நல்லவர், பெரிய இஞ்சி கொண்டவர் அப்படின்லாம் எழுதுறது அப்படிங்கிறது வந்து நம்மளோட எழுத்துக்கு உண்மையாவே இருக்க முடியாது, நம்மளோட பேச்சுக்கும் நம்ம உண்மையா இருக்கணும். அப்படிங்கும்போது அவரை பற்றி அறிந்து கொண்டு புரிந்து கொண்டுதான் ராகுல் காந்தியை தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தேன். அப்போ காஷ்மீர்ல வந்து சாரி கன்னியாகுமரியில வந்து அவரை பார்த்தோன்னே எனக்கு வந்து அவர்கிட்ட நான் சொன்னது வந்து, Tamilnadu காங்கிரஸை நீங்க எப்ப சரி செய்வீங்க, எங்களுக்கு பாஜக வந்து ரொம்ப ஐடியில பயங்கரமா இருக்காங்க, அந்த போல எங்களுக்கு Tamilnadu லையும் நம்ம காங்கிரஸ் வளரணுங்கிறது தான் எங்களுக்கு ஆசையா இருக்கு. ஒரு தேசிய கட்சி அப்படிங்கிறப்ப காங்கிரஸ் இருக்கிற பாரம்பரியத்துக்கு எங்கேயோ போயிருக்க வேண்டியது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஃபீட்பேக்கா நான் இதை சொல்றேன்னு தான் ஆரம்பிச்சேன். அதை அவர் அமைதியாக கேட்டுக்கொண்டார். இல்ல அப்படிலாம் இல்ல, அதெல்லாம் எதுவுமே சொல்ல, நான் ஒரு India வில் இருக்கிற மிக சக்தி வாய்ந்த தலைவர்கிட்ட இங்க நடக்கிற ஒரு சிக்கலை சொல்லும் பொழுது அதை அழகாக காதில் வாங்கி கொண்டார். அதுக்கப்புறம் அடுத்தது ஒரு ரூம்ல இன்னொரு சந்திப்பு நடக்குது. அது தலித் தலைவர்கள் மட்டும், அவங்கள்ட்ட ரொம்ப டீப்பா விவாதிக்கிறார். அதே மாதிரி சோசியல் ஆக்டிவிஸ்ட் எல்லாத்தையும் உதயகுமார் போன்றவர்கள்லாம் வந்திருந்தாங்க, அவங்ககிட்ட விவாதிக்கிறாங்க. அந்த அந்த செட்டப்பே எப்படின்னா ஒரு கட்சி மீட்டிங்காவே இல்லை. பெண்கள் சிக்கல்கள், தலித் சிக்கல்கள், சமூக சிக்கல்கள், அதை பற்றி மட்டும் விவாதிக்கிற அந்த ஆரம்பம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுதான் முதல் மீட்டிங் கன்னியாகுமரி டிராவல் ஆரம்பிக்கும் பொழுது சுசீந்திரத்துல. அடுத்து சரி அவருடைய நடப்போம்னு சொல்லிட்டு நடந்தா ரொம்ப அழகான நடை, மிகப்பெரிய தலைவர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் எல்லாரும் அவரோட நடக்கிறாங்க. ஜோதிமணி பேரை பார்த்தா காலை நீட்டிட்டு உட்காந்துருக்காங்க, வசந்த் சார் பார்த்தா அவர் படுத்துட்டு இருக்காரு திண்ணையில. அப்படி ஒரு எல்லாரும் தரைக்கு கொண்டு வந்த ஒரு தலைவராக பார்த்தேன். தலைவர்கள் அப்படின்னா மேல இருப்பாங்க, என்னமோ செய்வாங்க, அப்படி இல்லை, எங்க கட்சி கீழே இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு முடிவை அவர் எடுத்ததுனால்தான், அவர் நடந்ததுனால்தான் எல்லாருமே, அதாவது மிகப்பெரிய ஒன்றிய அமைச்சர்கள் எல்லாருமே நான் சகஜமா பேச முடிஞ்சது, எல்லாத்தையும் பேசினோம். ஜெயராம் ரமேஷ் ஆகட்டும், திக்விஜய் சிங் ஆகட்டும், நிறைய ஒன்றிய அமைச்சர்கள் அங்க இருந்தாங்க, பேச முடிஞ்சது. முன்னாள் முதலமைச்சர்கள்லாம் இருந்தாங்க, பேச முடிஞ்சது. அப்படி அத்தனை பேருமே மக்களோடு மக்களாக வீதிக்கு கொண்டு வந்த எந்த தலைவரும் India வில் இல்லை காந்திக்கு பிறகு. அதன் பிறகு அவரை இது மட்டும் புரிஞ்சுக்கிட்டா பத்தாதுன்னு சொல்லிட்டு சித்ரதுர்கா போனேன். அங்க வந்து எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தேவையானது கிடைக்கல. கிடைக்கலன்னொன்னே ஸ்ரீதர் சுப்பிரமணியோட புத்தகத்தை காமிச்சு, சார் உங்களை மீட் பண்ண இந்த புத்தகத்தை உங்க கையில கொடுக்கணும், செக்குலரிஸ்டின் வாக்குமூலம், அந்த ஹிந்தி ஆங்கில பதிப்பு, நாத்திகனை பிரார்த்தனைகள், இரு புத்தகங்கள். சாரின்னு சொல்லிட்டு போனோன்னா அவர் உள்ள வா அப்படின்னு கூப்பிட்டார். ஒண்ணுமே இல்லை, ராகுல் ராகுல் கத்தினோன்னே உள்ள வா அப்படின்ட்டார். நம்ம இதை பத்தி ஒரு பேட்டியை எடுத்திருக்கோம். ஸோ உள்ள போனோன்னே அங்க பேச ஆரம்பிச்சாரு. India ங்கிறது ஒரு நாடு என்பதல்ல, மாநிலத்தின் கூட்டு, யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை அங்க கேட்டேன். அங்க ஒரு 10 நிமிஷம் நாங்க பேசும்பொழுது அவரிடம் இருந்த மதிப்பு பன்மடங்காகியது. அப்போது ஒரு கட்டுரை எழுதினேன். அங்க வந்து ஒரு அம்மா வந்து அந்த அந்த மீட்டிங் நடக்கும்பொழுது அந்த அந்த சமயத்துல வந்து ஒரு அம்மா வந்து ஒரு நெற்கட்டோட வந்து நின்னுச்சு. அந்த அம்மா என்ன சொல்லுச்சுன்னா, இது உங்க பாட்டி கொடுத்த வயல் நிலம், அதுல விளைஞ்ச விஷயம் இது, அதை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போறேன் அப்படிங்கிற இந்த மாதிரி சம்பவங்கள். டீ கடைக்காரர்கள், காய்கறி கடைக்காரர்கள், மிக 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 எளிய மனிதர்கள்.
சரி, இது மட்டும் என் தீனிக்கு பத்தாது, எழுத்துக்கு பத்தாது அப்படின்னு தோணுச்சு. அவரை பற்றி இன்னும் புரிஞ்சுக்கணும். அப்படின்னா எல்லா இடத்துலயும் அவரை சந்திக்கணும். என்னால் 150 நாள் எனக்கு அழைப்பு இல்லாம என்னால கலந்துக்க முடியாது, பாதுகாப்பு கிடையாது.
எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் தான் இந்த மாதிரி எளிய மனிதர்களை சந்திக்கிறாங்க. அது எல்லாமே ஒரு போட்டோஷாப்புக்காக ஆர்கனைஸ் பண்ணப்படுவதாக இருக்கு அப்படிங்கிறது தான் பரவலான ஒரு புரிதல். அப்படி இருக்கும்போது ராகுலை சந்திக்கக்கூடியவர்கள் உள்ளன்போடு வராங்க, ராகுலும் அவர்களை உள்ளன்போடு வரவேற்கிறாருங்கிற முடிவுக்கு எப்படி வந்தீங்க?
என்னோட தரிசனம் தான். ஏன் அப்படின்னா, நான் கன்னியாகுமரியில் பார்த்த ராகுல் காந்திக்கும் புல்வாமாவில் பார்த்த காந்திக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருந்தது. காந்தி அவர்கள் மக்களிடம் உரையாடி உரையாடி தான் காந்தியாக மாறினார். மக்களை புரிந்து கொண்டு புரிந்து கொண்டுதான் ஒரு தலைவர் உருவாகிறார். மக்களை வெறும் காட்சியாக நடக்காமல் உரையாடி புரிதலோடு நடந்தால் மட்டுமே அந்த மாற்றம் சாத்தியம். அந்த மாற்றத்தை நாம் மனதால் அறிய முடியும். ஒரு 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 தலைவரை நீங்க இப்ப எங்கிட்ட இருக்கிற மாற்றத்தை நீங்க உணர முடியும். ஒரு வருஷம் முன்னாடி இருந்த கிருத்திகா எப்படி, இன்னைக்கு எப்படி இருக்கேன் அப்படிங்கிற ஒரு மாற்றத்தை உணர்ந்து கொள்ள முடியும். ஓரளவுக்காவது உணர முடியும். அப்படி நான் கன்னியாகுமரியில் பார்த்த ராகுல் காந்தி அவர்களுக்கும் புல்வாமாவில் பார்த்த ராகுல் காந்தி அவர்களுக்கும் ஒரு தலைவராக மிகப்பெரிய புரிதலோடு இருந்ததை நான் கவனித்துக் கொண்டிருந்தேன். வெறுமனே அந்த மாற்றங்களை ஒரே நாளில் நான் பார்க்கல. இந்த 150 நாள் அவரை பார்த்தேன். அவரோட பாரத் ஜோடோ யாத்திரையோட மீட்டிங்ஸு, அவரோட பேச்சுகள். டெக்லூர் போனேன், 600-700 கிலோமீட்டருக்கு பெங்களூர்ல இருந்து தனியா கார் எடுத்துட்டு போனேன். என் கூட வரவங்கெல்லாம் வரலேன்ட்டாங்க. அது என்ன இன்னொருத்தவங்க வந்தாதான் போகணுமா, ராகுல் காந்தியை நான் சந்திக்க போறேன், நான் கார் எடுத்துட்டு போலாமேன்னு போனேன். போனா அங்க என்னோட நண்பர் அங்கதான் who killed the justice லாயோட ராஜன் கோக்லே போன்ற பெரிய மனிதர்களை சந்திச்சு, பெரிய ஆக்டிவிஸ்ட்லாம் சந்திச்சு. அவர் சந்திக்கிற நபர்களை பாருங்களேன், சும்மா சாதாரண நபர்கள் எங்கேயுமே அவர் சந்திக்கல. ஒவ்வொரு ஊரிலும் அந்த ஊருக்கான அக்கறை உள்ள மனிதர்களை தான் India ஃபுல்லா அவர் சந்திச்சிருக்கார். இந்த தர்ஷன் மேண்டோகர் அப்படிங்கிறவர் நண்பர், அவர் சந்திச்சார். அங்க வந்துட்டு அன்னைக்கு சிவாஜி சிலைக்கு அவர்கிட்ட பேசினார். அந்த பேசின மீட்டிங், அப்புறம் சித்ரதுர்கால வந்து கன்னடத்துல ஒரு ப்ரோக்ராம் நடந்தது, விவசாயிகள் சம்பந்தப்பட்ட பேச்சு, அதை தான் டிகேஎஸ் மொழிபெயர்த்தார் கன்னடத்துல. அந்த மீட்டிங்ல கலந்து கொண்டேன். பிறகு இங்க பேசும்பொழுது அவர் கேட்கிறாரு, நீங்க ஒரு தலைவர் தான், பெரிய தலைவர், நீங்க ஏன் இந்த நடையெல்லாம் நடக்கணும்? ஒரு ஆர்டர் போட்டா காங்கிரஸ் கட்சி மாறப்போகுது, உங்களால காங்கிரஸ் கட்சியை மாத்த முடியலன்னா யார் மாத்த போறா? நடையா நடந்துதான் நீங்க இதெல்லாம் செய்யணுமா? அவர் சொல்றாரு, இது என்னோட பூஜைக்கும் தபசுக்கும் என்ன வித்தியாசம்? அப்ப பூஜைங்கிறது செய்யறது, தபஸ்ங்கிறது ஒண்ணு எரிச்சிக்கிறது. நான் India வை நடந்து புரிந்து கொள்ள இந்த நடைப்பயணத்தை தபசாக பார்க்கிறேன்.
என்னை எரித்து கொள்ளாமல், ஏன்னா நடக்கிறது கஷ்டம் இல்லை, 20 கிலோமீட்டர் ஓடணும், அவர் பின்னாடிலாம் நடக்கிறது, நீங்க அந்த நடைப்பயணம்ங்கிறது உங்களை எரிச்சுக்காம நடக்கவே முடியாது. நிறைய பேர் வந்து நடுவுல கார்ல போவாங்க, அதுல போவாங்க, இருப்பாங்க. ஆனா ராகுல் காந்தி எங்கேயுமே எந்த இடத்துலயுமே எந்த ஒரு வசதியும் கேட்காத ஒருத்தர். வெறும் 6 சட்டை ஒரு 6 பேண்ட் எடுத்துட்டு வர, டீ கடையில சாதாரண மனிதர்களோட டீ குடிக்கிறாரு. எங்களுக்கு கொடுத்த டீயை தான் ராகுல் காந்திக்கும் கொடுத்தாங்க. இன்னும் ஸ்பெஷல் டீ எல்லாம் போடல, ரொம்ப சுமாரா தான் இருந்தது அந்த டீ. மன்னிக்கவும். ஏன் அப்படின்னா அவரோட பெருந்தன்மையை காமிக்க அது சொல்றதுக்காக. ஏன்னா ஒரு சின்ன பேப்பர் கப்ல ஒரு சாதாரண டீ கடையில கொடுக்குற டீ எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஒரு ராஜ வாழ்க்கை வாழ்றவரை அந்த டீயை குடிக்கணும்னு அவசியம் இல்லை.
அவருக்கு அது கிட்டத்தட்ட ராஜ வாழ்க்கை வாழ்ந்தவருக்கு, அரண்மனையில வாழ்ந்தவருக்கு இது ஒரு ரீ எஜுகேஷன் மாதிரி பாரத் ஜோடோ யாத்ரா.
கண்டிப்பா அந்த ஒவ்வொரு அந்த டெக்லூர்ல அவர் சொன்ன வார்த்தைகள் வந்து என்னோட புத்தகத்திலே எழுதியிருக்கேன். அந்த புத்தகம் ஒன்றும் நான் ரிலீஸ் பண்ணல, ஆங்கிலத்திலையும் எழுதியிருக்கேன். என்ன அப்படின்னா அந்த அந்த வார்த்தைகள் ரொம்ப வலிமை மிக்கது. தபசுக்கும் பூஜைக்கும் என்னை எரித்து கொள்ளாமல், நான் கஷ்டப்படாமல் நான் வந்து India வை புரிஞ்சிக்க விரும்பல. நான் கஷ்டப்பட்டு உணர்ந்து என்னை எரித்து கொண்டு, அவர் சொல்றாரு காஷ்மீர்ல எல்லாரும் ஜெர்கின் போட்டிருந்தோம். அப்ப காஷ்மீர்ல ஒருத்தவங்க கேட்கறாங்க, ஏன் நீங்க ஜெர்கின் போடல அப்படிங்கிறப்ப, நான் தபஸ் பண்ணிட்டு இருக்கேன், அது எனக்கு சூடு கொடுக்குது, அந்த சூட்டுனால எனக்கு ஜெர்கின் தேவைப்படல.
அந்த
நீங்க அவரோடு நடந்தீங்கன்னா உங்களுக்கு ஜெர்கின் தேவைப்படாது. அந்த சூட்டை நம்மளும் உணர முடியும். நிஜமாதான் இது. நீங்க அதை பார்த்திருக்கலாம், காஷ்மீர்ல அவர் மட்டும் ஜெர்கின் போட்டிருக்க மாட்டாரு.
ஆமா ஆமா.
நான் வந்து எப்படின்னா கையை விட்டு நீங்க அந்த கிளவுஸை எடுத்துட்டீங்கன்னா கை உறைஞ்சு போயிடும். என்னோட காரை காலையில நான் எடுக்கிறேன்னா முழுக்க பனிக்கட்டி மூடின ஒரு காரா தான் இருந்தது. என்னோட பயணத்துலயும் நிறைய டிஃபிகல்ட்டி இருந்தது, இல்லையே நான் சொல்லலை. காரை எடுத்துட்டு போறப்ப நீங்க பனியை ரிமூவ் பண்ணி தான், இதெல்லாம் அமெரிக்கால நடக்கும், India ல நம்ம அப்படியெல்லாம் கற்பனை பண்ணிட்டு காரை எடுத்துட்டு போக மாட்டோம். அப்படி ஒரு மோசமான வெதர் அது. பனி, புயல், நிலச்சரிவு எல்லாமே அந்த வழியில நான் பார்த்தேன்.
தன்னை வருத்தி கொள்ளும் தலைவர் அப்படின்னு சொல்றீங்க.
தன்னை வருத்தி கொள்றதுனால எதுவும் நடக்காது.
இல்ல.
தன்னை நீங்களும் நானும் வருத்திக்கலாம். நாளைக்கு விரதம்னு ஏகாதசி விரதம் இருந்தா நம்ம வருத்திக்கிறோம்னு சொல்றோம். ஒரு சஷ்டி விரதம் இருந்தா 6 நாள் விரதம் இருக்கும், அதுலயும் தான் வருத்திக்கிறோம். தன்னை இந்திய மக்களை பற்றிய புரிதலுக்காக தன்னை வருத்தி கொண்டார். அதுதான் தலைவருக்கும் சாதாரண மக்களுக்கும் வித்தியாசம். எப்படி ஒரு தலைவர் உருவாகிறார்னா, மக்களை புரிவதற்காக நான் இந்த தலைமையில இருக்கேன், ஆனா என்னோட மக்களை நான் போய் சந்திக்கணும், ஆனா சும்மாலாம் சந்திக்க மாட்டேன். யார் தேவையோ அவர்களை மட்டும்தான் சந்திக்கணும். நீங்க ஏன் அவர் வந்து முதலமைச்சர் அமைச்சர்கள் கூட்டம் ஏன் போடல? வழியில ஒரு கூட்டம் நீங்க பார்க்க முடியாது. வெறும் சோசியல் ஆக்டிவிஸ்ட் தான். நான் மகாராஷ்டிரால அதை கண்ணால பார்த்தேன், காஷ்மீர்ல பார்த்தேன். வந்தாங்க, அமைச்சர்கள் வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க. எல்லாருக்கும் 2 நிமிடம் தான். ஆனா
அதெல்லாம் தலைவருக்கு அழகா?
சோசியல் ஆக்டிவிஸ்டுகளோட பேசுறது அல்லது அமைச்சர்களோட பேசுறது எல்லாம் அழகா தலைவருக்கு. தலைவர்னா தனியாக ஒரு இடத்துல தனியாகவே அமர்ந்து மௌனமாக இருந்தா கூட அது ஒரு பெரிய தலைமை தானே. அவங்கெல்லாம் அந்த மாதிரி தானே தலைமையை வளர்த்துக்க முடியும். மக்களோட இருக்கிறதோ சோசியல் ஆக்டிவிஸ்டுகளோட இருக்கிறதோ தலைமைக்கு அழகா? மக்கள்ல ஒருவராக இருக்கிறதுக்கு அவர் முயற்சி பண்றாருன்னு வேணா புரிஞ்சுக்கலாம். அவரை பெரும் தலைவராக கருத முடியுமா?
மணிப்பூருக்கு போய் உடனே நின்றதும் மணிப்பூருக்கு போகாமல் அதை பற்றி பேசாமல் இருப்பதும் தான் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம்.
சரி.
ஒரு மக்கள் அடித்து கொண்டு செத்து கொண்டிருக்காங்க. பெண்களே பெண்கள் கையை பிடித்து தங்கள் கூட்டத்தில் இருப்பவர்களே இவளோட பிறப்புறுப்பில் பாட்டில நுழைங்கிறாங்க, பாட்டில நுழைச்சி அடிக்கிறாங்க. அந்த வீடியோலாம் எங்கிட்ட இருக்கு. அந்த மக்களை போய் யாரும் பார்க்கல, நம்ம மன்னிப்பு கேட்கல. ஒட்டுமொத்த India வே மௌனமா இருந்தோம். மிக மிக மோசமான அசிங்கமான மனிதர்களாக நாம மாறிவிட்ட ஒரு நிகழ்வு தான் மணிப்பூர் சம்பவம். சென்னை வெள்ளம்னா ஓடுறோம், குஜராத்ல பூகம்பம்னா ஓடினோமா இல்லையா, சுனாமினா ஓடினோமா இல்லையா, ஒரிசால வெள்ளம்னா ஓடி போய் செய்யறோமா இல்லையா, ஏன் மணிப்பூருக்கு போய் யாரும் செய்யல? ராகுல் காந்தி உடனே போனாரா இல்லையா? அப்ப சொன்னாங்க, ஒரு குக்கி பாதுகாப்பு வீரன் கூட இங்க வரக்கூடாது, ஒரு மெய்ட்டி பாதுகாப்பு வீரர் கூட இங்க வரக்கூடாது. மக்களோட மக்களாக இருந்தார். உள்துறை அமைச்சர் போனார், 6 நாள் சரியாக்கிறேனார், இன்னி வரைக்கும் பிரச்சனை தீரல. அதை நம்ம சொல்லல, RSS தலைவரே சுட்டி காமிச்சிருக்காரு. ஆனா மக்களோடு மக்களாக நிற்பதற்கு மணிப்பூரில் அன்னைக்கு மட்டும் போய் நிக்கல, மணிப்பூரில் தான் என் பயணத்தை ஆரம்பிப்பேன், உயிருக்கு ஆபத்தானாலும் பரவாயில்ல என் பயணத்தை ஆரம்பிப்பேன் அப்படின்னாரு. காஷ்மீர்ல ஒரு வார்த்தை பேசினார், இந்த மக்கள் என்னை இரத்தக்கரையாக்கி விடுவார்கள் என்று அரசாங்கத்தால் கூறப்பட்டது. இந்த மக்கள் இந்த சட்டையை இரத்தக்கரையை ஆக்கிறதுக்கு நான் தயாரா இருந்தேன். ஆனா என் மக்கள் அன்பானவர்கள், அப்படி செய்யவே மாட்டாங்க. அந்த நம்பிக்கை தான் ராகுல் காந்தி. எந்த தலைவன் தன் மக்களை தன்னை பூட்டிக் கொள்ளாமல் மக்களோடு மக்களாக நம்பி இறங்கியிருக்காங்க.
அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல தமிழ்ல. பயப்பட வேண்டிய விஷயங்களுக்கு பயந்துதானே ஆகணும். அவங்க வீட்டிலேயே 2 முன்னுதாரணங்கள் இருக்கு. இதே மாதிரி நம்பிக்கை, மக்கள் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் 2 பேரு சுட்டுக் கொல்லப்பட்டார் ஒருவர், குண்டு வைத்துக் கொல்லப்பட்டார் ஒருவர். கண்ணு முன்னாடி ரெண்டு மாபெரும் செயல்கள் இருக்கும்போது பாதுகாப்பு எச்சரிக்கைகளை முற்றிலுமாக புறந்தள்ளுவது அப்படிங்கிறது சரியானதாக இருக்குமா?
பாதுகாப்பு எச்சரிக்கையெல்லாம் அவர் புறம் தள்ளவே இல்லை. அவரை சுற்றி இரு சுற்றுகள் பாதுகாப்பு படைகள் இருந்தார். காஷ்மீர்ல மிக கடுமையான பாதுகாப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. அது அரசுக்கு நம்ம நன்றி கூற வேண்டிய விஷயம். எவரி ஒரு 50 அடிக்கு ஒரு டேங்கி பார்க்கலாம் நம்ம காஷ்மீர்ல. சோ அந்த பாதுகாப்பு குளறுபடிகள்லாம் எதுவும் ஏற்படல. அதையும் தாண்டி பாதுகாப்பு குளறுபடிகள் புல்வாமா பகுதிகளில் நடந்தது. சாதாரண மக்கள் வந்து சந்திக்க முடிஞ்சது அப்படிங்கிறத அவர் இடம் கொடுத்திருந்தார். சாதாரண மக்களை நம்பி இருந்தார். சேகுவாரா யாரை நம்பி தனியாக காட்டில் பயணம் செய்தார்? மக்களை நம்பி. புரட்சியாளர்கள், தலைவர்கள் இப்படிதான் உருவாகிறார்கள். ஏன் அப்படின்னா, இவரை ஏன் புரட்சியாளர் அப்படின்னு சொல்றேன் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்லாமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
இவர் ஏன் சேகுவாரா ஒரு புரட்சியாளர் அப்படின்னா, இவரை வீடை புடுங்கிட்டாங்க, எம்பி பதவியை புடுங்கிட்டாங்க. இவங்க தாத்தா பாட்டி அப்பா இந்த கதையெல்லாம் விடுங்க, அம்மா எல்லா கதையும் விடுங்க, இவர் பின்னாடி இருக்க கட்சி எல்லாத்தையும் கண்டுங்க. ஒரு தனி மனிதனா கவனிங்க. இவரோட வீடை புடுங்கிட்டாங்க, எம்பி பதவியை புடுங்கிட்டாங்க. இவர் மேல வழக்கு தொடுக்க அஞ்சாத ஒரு அரசா இது இருந்தது. அஞ்சா நெஞ்சமாச்சு அவங்கெல்லாம், அஞ்சாத அரசா அது. கட்சியோட அக்கௌண்ட்டை காலி பண்ணிட்டாங்க. எங்க எது செஞ்சாலும் அதற்கு இருட்டடிப்பு செஞ்சாங்க. பாரத் ஜோடோ யாத்திரை ஆரம்பிக்கிறப்ப நீங்களும் நானும் பேசுறப்ப எத்தனை மீடியால வெளியில வந்து சொல்லுங்க பாரத் ஜோடோ யாத்திரை பத்தி.
இல்ல, Tamilnadu மீடியாக்கள் மட்டும் கவர் பண்ணாங்க, பிற மீடியாக்கள் இல்ல. உண்மைதான்.
இந்த எக்ஸிட் போல கவர் பண்ற அத்தனை மீடியாக்களும் எங்க போயிருந்தது? ஆந்திராவை கிராஸ் பண்றாங்க, அவ்வளோ கூட்டம் அந்த பாலத்துல. பிரியங்கா காந்தி எவ்வளவு கூட்டம் பார்த்தீங்களா பாரத் ஜோடோ யாத்திராக்குன்னு வருத்தப்படுறாங்க. ஒரு மீடியா அலைக்கடலான மோதும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இங்கெல்லாம் அலைக்கடலுக்கு நடுவுல உட்காந்துட்டு பேசுறதெல்லாம் 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வீடியோ போடுது. ஆனா அலைக்கடலான திரண்டு வந்த கூட்டத்தை முழுக்க இருட்டடிப்பு செஞ்சாங்க. அத்தனை மோடியாக்கள், ஏன் நடுநிலை மீடியாக்கள் கூட தான். இப்ப India டுடே எல்லாம் கத்துறாங்களே, எங்க அவங்க எல்லாம் காணும், ஒருத்தரையும் காணும், ஒருத்தர் பேசல. சன் டிவி கொஞ்சம் செஞ்சாங்க, ஈவன் Tamil டிவி இல்லாம ரொம்பலாம் செய்யல, சன் டிவி மட்டும் கொஞ்சம் எடுத்திருந்தாங்க, அவ்வளவுதான். மிக எல்லா மீடியாக்களும் வந்து இருட்டடிப்பு பண்ணிட்டாங்க. ஈவன் இண்டிபெண்டன்ட் மீடியாக்கள்லாம் எடுக்கல. உங்களை மாதிரியான வெகு சிலர் தான் பாரத் ஜோடோ எடுத்தாங்க. அதனால தானே நான் ஃபேஸ்புக்ல லைவ் போட ஆரம்பிச்சேன். என்னடா அது யாருமே லைவ் போடல, நம்மளுக்கு இருக்கிற ஒரு 30-40,000 பேர் இருக்காங்களே அதுக்காக லைவ் போடுவோம்னு போட்டேன். சோ அப்படி இருட்டடிப்பு, ஒரு முழுக்க இருட்டடிப்பு, ஒரு காங்கிரஸ் ஒரு கட்சியே செயல்படாத அளவுக்கு இருட்டடிப்பு. ஏன்னா ஒரு கட்சினா பிரஸ் நடக்கும், ஏதாவது பேசுவாங்க, மீடியால வருவாங்க. ஏன்னா 80% அதானி அம்பானி மீடியாக்களாக மாறிடுச்சு. ஸோ அப்படிங்கிற போது நார்த் India மீடியா பத்தி சொல்றேன். அப்படிங்கும்போது இருட்டடிப்பு, அதனால நீங்கள் பிரபலத்தன்மையை அடைய முடியாத ஒரு விஷயம். காசு கொடுத்தும் பிரபலத்தன்மையை வாங்க முடியாத அளவுக்கு அக்கௌண்ட் க்ளோஸ்டு. இதை தவிர உங்கள் கட்சியில் இருக்கும் ஆட்களை வாஷிங் மிஷின் போட்டு துவைத்து அங்க எடுத்துட்டு போறோம். உங்க மேல இடி பாயும், மறுநாள் அவங்க சுத்தமானவரா BJP க்கு போயிடுவாங்க. இல்ல நீங்க தைரியமா வேலை செஞ்சா சிபிஐ மிரட்டல் வரும். ஏன் டிகேஎஸ்க்கு வரலையா? யாருக்கு வரல? யாருக்கு இடி சிபிஐ இதெல்லாம் வரல? அத்தனை காங்கிரஸ் தலைவர்களும் நீங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, கோயம்புத்தூர்லயே பிரபல அதிமுக பலர் வந்து வேலை செய்யலைன்னு எனக்கு செய்தி வந்தது. ஏன் அப்படின்னா அவங்களோட பவர், பணம், பயம், பதவி இதெல்லாம் வச்சு தலைவர்களை ஒடுக்கி வச்சுட்டாங்க. இங்க பணம் கிடையாது, எதுவுமே இல்லாம ஒற்றை ஆளாக இன்னைக்கு 100 சொச்சத்தை காங்கிரஸை கொண்டு வந்திருக்க. மைனாரிட்டி Modi அரசுன்னு பேச வச்சு இந்த பக்கம் பல்டிகுமார் என்று அழைக்கக்கூடிய நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடையும் உக்காத்தி வச்சிருக்க. அந்த ஒரு தில்லு, இதுதான் நிஜமான தில்லு, நிஜமான தில்லு.
பாரத் ஜோடோ யாத்திரைக்கு காஷ்மீர்ல முடிந்ததுக்கு பிறகு India கூட்டணி உருவாக தொடங்கியது இல்ல. அந்த India கூட்டணிக்குள்ள காங்கிரஸ் எப்படி தன்னை ஃபிட்டின் பண்ணிக்கிச்சு, அதுல ராகுல் காந்தியினுடைய ரோல் என்ன?
இதுல வந்து நம்மளோட சிஎம் தவிர்த்து மிச்சம் எல்லாருமே ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட் டு டீல். உண்மையை சொன்னா திமுக தன்னை தியாகம் செய்து கொண்டுதான் ஃபிட்டின் பண்ணிச்சு. நிறைய விஷயத்தை தியாகம் செஞ்ச நம்ம பார்த்தோம். ஏன்னா தாங்கள் ஜெயிக்கக்கூடிய தொகுதிகளை காங்கிரஸுக்கு விட்டு கொடுத்தாங்க. தாங்கள் தோல்வி அடைய வாய்ப்புள்ள கோயம்புத்தூர் உட்பட வாய்ப்புடைய தொகுதிகளை தாங்கள் எடுத்துக்கொண்டார்கள் போராடக்கூடிய விஷயங்கள். ஆரம்பத்திலிருந்து அவரோட புத்தக விழாவாகட்டும் என்ன ஆகட்டும் எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிட்டு இருந்தார் நம்ம சிஎம். இதுல அவர் ஒருத்தர் தான் ஃபிட்டிங், அவரால் தான் பாரத் ஜோடோ யாத்ரா ஸ்டார்ட் பண்ணார். இன்னைக்கும் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வச்சு India வே மாறின ஒரு விஷயத்த நம்ம பார்த்தோம். அவர் பிரதர்னு கூப்பிடுறது வந்து அப்படியே நடக்குது. ஆனா அகிலேஷ் யாதவ் மத்திய பிரதேஷ்ல சிக்கலாச்சு. மத்திய பிரதேஷ் லோக்கல் தேர்தல் அப்ப இங்க வந்து பீகார்ல கொஞ்சம் சிக்கல் வந்தது. ஏன்னா அங்க வந்து அது பேர் என்ன, அந்த கட்சி பேர் என்ன சொன்னாங்க, நிதிஷ்குமார், இவங்க தேஜஸ்வி யாதவ், காங்கிரஸ் மூணும் சேர்ந்து மகாபந்தனா,
ராஷ்டிரிய ஜனதா தள், மகா கட்பந்தன்.
மகா கட்பந்தன் அந்த மாதிரி ஒண்ணு அமைச்சிருந்தாங்க. மம்தா என்னைக்குமே கோபத்தோட இருக்கக்கூடிய ஆட்கள்.
கெஜ்ரிவால் காங்கிரஸ்க்கு வரவா வேணாமா, வரவா வேணாமா அப்படின்னு இருந்தவர். ஆனா எல்லா கட்சிகளும் தங்களுக்குள்ள ஆபத்தை உணர்ந்ததால் காங்கிரஸ்குள்ள வந்தாங்க. ஆனா காங்கிரஸ் உத்தரப்பிரதேசத்தில் தங்கள் கட்சியவே விட்டு கொடுத்துச்சு. அகிலேஷ் யாதவோடு மிக சமரசமாக போனார்கள், தேஜஸ்வி யாதவோடு மிக சமரசமாக போனார்கள், மம்தாவோடு மிக சமரசமாக போனார்கள், கெஜ்ரிவாலோடு மிக சமரசமாக போனார்கள். அவர்கள் சமரசம் செய்யாம இல்லை. ஆனா ராகுல் காந்தி என்ற ஒற்றை மனிதரால் தான் இந்த அளவுக்கு சமரசம் செய்ய முடிந்தது. ஏன் அப்படின்னா வெறுமனை வந்து ராகுல் காந்தின்னு சொன்னாலும் சமரசம் செஞ்சுக்கக்கூடிய ஆட்கள் இவங்க இல்லை. மணிப்பூர்ல இருந்து மும்பை வரைக்கும் திரும்பி தன்னோட பவரை நிரூபிச்சார். மக்களோட தான் நிக்கிறத நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க. பிகே அப்படி கிண்டல் பண்ணாரு, என்ன போய் காங்கிரஸை பலப்படுத்த குச்சிட்டு இப்படி எல்லாம் பண்றாரு. ஆனா பீகார்ல கூடின கூட்டமும் உத்தரப்பிரதேசல கூடின கூட்டமும் தான் அவர்கள் சமரசத்துக்கு India கூட்டணிக்கு வழிவகுத்ததே தவிர்த்து கடைசி வரைக்கும் India கூட்டணி எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு. அப்ப ராகுல் காந்தி தன்னை நிரூபித்துக் கொண்டே நெருப்பில் தவம் செய்து கொண்டே இருக்க வேண்டிய நிலையில் தான் India கூட்டணி உருவாக்கிச்சு.
ஓகே, இந்த கூட்டணி முடிஞ்சு தேர்தல் முடிஞ்சது, 234 இடங்கள் வெற்றி பெற்ற India கூட்டணி. ஆனா ஆட்சி அதிகாரம் இன்னும் பழைய அதே நிலைமையில தான் இருக்கு. இந்த சூழல்ல அவர் 2 தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஒரு தொகுதியை ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. வயநாடுல பிரியங்கா காந்தி அப்படின்னு சொல்றாங்க. பிரியங்கா காந்தி அங்க ஜெயிச்சு வருவாங்க. இப்ப 2 பேரும் 2 இருமுனை தாக்குதல்களாக பிரச்சாரத்தை
கீழி கிழி கிழிக்க போறாங்க, கீழி கிழி கிழிக்க போறாங்க ரெண்டு பக்கமும்.
கிளி கிளின்னு கிழிக்க போறாங்களா?
பிரியங்கா மேடம்
இப்போ அதாவது இது மீடியாத்தனமான கேள்வியாக வச்சுக்கோங்க. இத உங்களுடைய லாயல்டி அல்லது உங்களுடைய ஈர்ப்பு ராகுல் காந்தி இருந்து பிரியங்காவுக்கு ஷிஃப்ட் ஆயிடுமா?
ஒரு பெண்ணாக, அது குடும்ப அரசியலா இருந்தாலும் இப்ப என்கிட்ட கேட்டீங்கன்னா சிஎம் வந்து ஸ்டாலினா கனிமொழியான்னு கேட்டா கனிமொழியை முதல்ல வரவேற்பேன். ஜோதிமணி மேடமா இன்னொருத்தரா அப்படின்னா ஜோதிமணி மேடம் தான் முதல்ல வரவேற்பேன்.
சரி,
பிரியங்கா காந்தியா ராகுல் காந்தியா என்றால் பிரியங்கா காந்தியை தான் நான் முதல்ல வரவேற்பேன். ஏன்னா ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் அப்ரஸ்ட் ஆனவர்களுக்கும் தான் முதல் தகுதி. India ங்கிறது அதானே. அப்ப நான் ஒரு பெண்ணா, ஒடுக்கப்பட்ட ஒரு பெண், எனக்கு பெண் அரசியல்ல வர்றது எந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்டிருக்குன்னு தெரியும். அப்ப பிரியங்கா காந்தி வர்றது தான் ரொம்ப கஷ்டம். அவரை அவர் தலைவரா ஏத்துக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்னதான் குடும்ப அரசியல் இருக்கட்டுங்க, ஒரு பெண்ணை ஏத்துக்கிறதெல்லாம் யாரும் இல்லை. சுப்ரியா சுலேனா சுப்ரியா சுலே தான் நான் முதல்ல சொல்லுவேன்.
ஏன் தேஜஸ்வி யாதவின் மனைவி கேட்டா கூட நான் அவங்களதான் முதல்ல சொல்லுவேன்.
பிரியங்கா,
மனைவியா இருந்தாலும் பரவாயில்ல நீங்க வாங்கம்மா அப்படின்னு. லல்லுவா ரப்ரியானா ரப்டி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா India வில் யார் வேணாலும் தலைவராகலாம். ராகுல் காந்தி அதனால தானே பிரதமர் பதவி யார் வேணாலும் இருக்கட்டும் சொன்னாரு. ஏன் தான் தான் பிரதமர் அறிவிச்சுக்க முடியாதா? ஜனநாயக மாண்புபடி அது ஒரு பெரிய நல்ல விஷயம். ஜனநாயக மாண்புபடி எம்பிக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்கள் பிரதமர் ஆகும் வரை நான் பிரதமர் என்று அறிவித்துக் கொள்ள மாட்டேன் என்பது எந்த அளவுக்கு தன்னலம் மிக்க, தன்னலமே இல்லாத ஜனநாயகத்தை புரிந்து கொண்ட தலைவர். இந்த அளவுக்கு பிரியங்கா காந்தி இருப்பாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் விரும்பும் தலைவர், மிக விரும்பும் தலைவர் ராகுல் காந்தி. அவரோடு நான் பயணம் பண்ணியிருக்கிறேன், 3 முறை பேசியிருக்கிறேன், அவரோட பல மீட்டிங்களை கலந்து கொண்டிருக்கிறேன், அவரை தொடர்ந்து அவர் பேசுவதை கேட்கிறேன். டெம்போல ஏறி டெம்போவான மறுநாள் டெம்போல ஏறி போனாரு.
இந்த பிறந்த நாள்
அந்த மாதிரி அதிரடியாக இருப்பதை கவனிக்கிறேன், அதிரடியாக மாறியதை கவனிக்கிறேன். இப்படியெல்லாம் பிரியங்கா இருப்பாங்களா எனக்கு தெரியாது. ஏன்னா அவங்களோட நான் பயணிக்கிறேன்.
இன்னைக்கு பிறந்த நாளுக்கு ராகுல் காந்திக்கு என்ன மெசேஜ் சொல்றீங்க? அவர் முன்னால இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடமைகளாக என்ன நினைக்கிறீங்க?
மிக அழகாக திட்டவட்டமாக எதிர்கட்சியில் அமர வேண்டும் என்று அவரால் இதுல வந்து கலகம் பண்ணியிருக்கணும்னா பண்ணியிருக்கணும். அழகாக Modi யை எங்கு நிறுத்த வேண்டுமோ அங்கு நிறுத்தி தான் கேள்வி கேட்கும் இடத்தில் திட்டமிட்டு அமர்ந்திருக்கிறார். 2029 அவர்தான் பிரதமர் ஆக வேண்டும் என்பது எங்களை போன்ற கோடானு கோடி மக்களின் விருப்பம். மக்களை புரிந்து கொண்டவராக இருந்தால் அந்த பிரதமர் பதவிக்கான விஷயங்களை அவர் மேற்கொள்ள வேண்டும். அதற்கு காங்கிரஸை மிக அதீதமாக வலுப்படுத்த வேண்டிய, கிராஸ் ரூட் லெவல்ல வலுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா காங்கிரஸ் இந்த தடவை தெலுங்கானா, கர்நாடகா போன்ற இடங்களில் தோற்றது வந்து காங்கிரஸ் வேலை செஞ்ச இடங்களில் தோற்றுள்ளது. அதை வலுப்படுத்தாமல் நாம் வந்து எதிரியோடு மோதுவது கடினம். எனவே அவருக்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. அவர் அழகாக அந்த சேலஞ்சை கையாளுறார். அதற்கு வாழ்த்துக்கள் கூறி எங்களை போன்றவர்களோட ஃபீட்பேக்கையும் கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றதுதான் என்னோட வாழ்த்தாக இருக்கும். ஆனா கரெக்டா போயிட்டு இருக்காரு அவர். அவரோட திண்மை, வலிமை, ஜனநாயகம், புரிதல், அப்ரஸ்ட் பீப்புளோட கூட இருக்கிறது. நீங்க ராகுல் காந்திட்ட போய் வந்து ஒரு அப்ரஸ்ட் பெண் வந்து பதவியில இருக்கணுமா நீங்க இருக்கணுமான்னு கேட்டா அவரே அதுதான் சொல்லுவார். இன்னைக்கு இந்திரா தோழமைன்னு ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காங்க, பெண்கள் அரசியல் வரணும். இது ராகுல் காந்தியால் தொடங்கப்பட்ட அமைப்பு. அந்த அமைப்பில் தான் நான் இருக்கேன். அதோட Tamilnadu ஸ்போக்ஸ் பர்சன் தான் நான். இன்னைக்கு அரசியல்ல பெண்கள் வரணுங்கிறதுக்காகவே ஒரு அமைப்பையே தொடங்கியிருக்கேன்.
ராகுல் காந்தியை நேர்ல பார்த்து எங்களால பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல முடியாது jenram மீடியாவால. அதனால ராகுல் காந்தியினுடைய தீவிர தொண்டரான உங்களிடத்துல ராகுல் காந்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லி நிகழ்ச்சியை நிறைவு செய்யறோம். ரொம்ப நன்றி.
நன்றி, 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 வணக்கம்.